அமலாக்கத்துறை கேட்ட ஐந்து கேள்விகள். திணறிய கதிர் ஆனந்த், இறுக்கி பிடித்த அதிகாரிகள். திமுக அமைச்சர் துரைமுருகன் மகன் கதிர் ஆனந்த் சொந்தமான இடங்களில் கடந்த ஜனவரி முதல் வாரத்தில் அமலாக்கத்துறை அதிரடி சோதனை நடந்தபோது கதிர் ஆனந்த் துபாயில் இருந்தார். அப்போது இமெயில் மூலம் கதிர் ஆனந்துக்கும் அமலாக்கத்துறை அதிகாரிக்கும் இடையில் நடந்த தகவல் பரிமாற்றத்திற்கு பிறகு தொடர்ந்து சோதனைகள் நடைபெற்றது. மேலும் தொடர்ந்து அமலாக்கத்துறை தரப்பில் இந்த சோதனை தொடர்பாக பதிலளிக்க நேரில் ஆஜராகும்படி ஏழு முறை கதிர் ஆனந்துக்கு சம்மன் அளிக்கப்பட்டு இருந்த நிலையில் தொடர்ந்து கதிர் ஆனந்த் அந்த சம்மனுக்கு ஆஜராகாமல் தட்டி கழித்து வந்தார். இந்த நிலையில் கடந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி கதிர் ஆனந்துக்கு அனுப்பப்பட்ட சம்மனில் நிச்சயம் கதிர் ஆனந்த் ஆஜராக வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டார். இந்த நிலையில் கதிர் ஆனந்த் அமலாக்கத்துறை விசாரணைக்கு ஆஜர், ஆனால் கைது செய்யப்படுவாரா அல்லது இந்த விசாரணைக்கு ஆஜராகாமல் இருந்தால் ஏதேனும் சிக்கல் ஏற்படுமா என இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும் வழக்கறிஞர்களுடன் அமைச்சர் துரைமுருகன் ஆலோசனையில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த சம்மனுக்கு ஆஜராகி அதிகாரிகள் கேட்கும் கேள்விகளுக்கு எந்த மாதிரி பதிலளிக்க வேண்டும் என்று துரைமுருகன் மகன் கதிர் ஆனந்துக்கு ஆஜராவதற்கு முதல் நாள் சட்ட வல்லுநர்கள் பல ஆலோசனைகள் வழங்கியுள்ளார்கள். இந்த நிலையில் என்னதான் ஆலோசனைகள் வழங்கியிருந்தாலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் மூலம் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டது கதிர் ஆனந்துக்கும் அவருடைய தந்தை துரைமுருகனுக்கும் கண் முன்னே வந்து சென்றிருக்கிறது. இருந்தாலும் வருவதை எதிர்கொள்வோம் என்கின்ற மன தைரியத்தை வளர்த்து கொண்டு அமலாக்கத்துறை விசாரணைக்கு சென்றிருக்கிறார் கதிர் ஆனந்த். சுமார் ஒன்பதரை மணி நேரம் கதிர் ஆனந்துடன் நடந்த அமலாக்கத்துறை விசாரணையில் அடுக்கடுக்காக பல கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது. அதில் பல முறை சம்மன் அனுப்பியும் ஏன் ஆஜராகவில்லை என்கிற கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கைப்பற்றப்பட்ட தொகை குறித்து கேள்வி எழுப்பியதற்கு அந்த தொகைக்கும் தனக்கும் சம்பந்தமில்லை என கதிர் ஆனந்த் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. மேலும் பூஞ்சோலை சீனிவாசன் குறித்தும் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் கல்லூரியில் கைப்பற்ற பணம் குறித்து எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த கதிர் ஆனந்த், பெரும்பாலும் ஏழை மாணவர்கள் எங்கள் கல்லூரியில் படிக்கிறார்கள், அவர்கள் ரொக்கமாகத்தான் கல்லூரி கட்டணத்தை செலுத்துவார்கள், அப்படி செலுத்திய பணத்தை தான் அமலாக்கத்துறை சோதனையில் கைப்பற்றியது என விளக்கம் கொடுத்துள்ளார். மேலும் விசாரணையில் இந்த வழக்கை முடிக்க வேண்டும், ஆகையால் ஒத்துழைப்பு தரும்படி கதிர் ஆனந்திடம் கேட்டிருக்கிறார்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகள். இந்த நிலையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் எழுப்பிய பல கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறிய கதிர் ஆனந்த் இந்த கேள்விக்கு பதிலளிக்க கால அவகாசம் வேண்டும் என்று கதிர் ஆனந்த் கேட்டதாகவும் கூறப்படுகிறது.
உங்கள் Dinaseval.